மழைக்காலத்தில் பெண்கள், குழந்தைகள், வயதானவங்க இப்படி எல்லா வயதினரும் செய்யக்கூடிய 5 விஷயங்களை நான் சொல்கிறேன். அந்த 5 விஷயங்கள் என்னென்னா, முதல்ல மழைக்காலத்தில் நம்ம தண்ணி குடிக்கும்போது எப்போவுமே நம்ம சுட வச்சு ஆற வச்சு வடிகட்டின தண்ணியை தான் குடிக்கணும். ரெண்டாவது, மழைக்காலத்தில் நீங்கள் குளிக்கிறதா இருந்தீங்கன்னா இருட்டுறதுக்கு முன்னாடி பகல்லையே 2-3 மணிக்கு குளிச்சுடுங்க. அப்போ தான் ஜலதோஷத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். மூணாவது, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உலர்ந்த ஆடைகளே மழைக்காலத்தில் பயன்படுத்துங்க. ஈரம் காயலை அப்படிங்கிறதுக்காக ஈரமான துணிகளை குழந்தைங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம். நாலாவது, சின்னதாக சளி, இரும்பல் மற்றும் லேசான காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சின்ன கஷாயம் நான் சொல்ல போகிறேன். அந்த கஷாயம் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள், முதல்ல ஒரு கைப்பிடி துளசி இலை, ரெண்டாவது ஒரு சிறு துண்டு இஞ்சி, மூன்றாவது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், நாலாவது 4 மிளகு, அஞ்சாவது சிறிதளவு சீரகம். இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து உரலில் போட்டு இடித்து 2 கிளாஸ் தண்ணி வச்சு அது ஒரு கிளாஸாக குறையிற அளவுக்கு மூடி போடாமல் அடுப்பில் காய்ச்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலையே செஞ்ச கஷாயம் ரெடி. இதை நீங்கள் சளி, இரும்பல் மற்றும் லேசான காய்ச்சல்களுக்கு பயன்படுத்தலாம். இதை பெரியவங்க எடுத்துக்கும் பொழுது அரை கிளாஸாகவும் குழந்தைங்க எடுத்துக்கும் போது 2 ஸ்பூனும் கொடுங்க. இது உங்களுக்கு இந்த தொல்லைகள்லேருந்து விடுபடுறதுக்கு உதவும். நன்றி.